பட்டணம் குட்டி வேணுமா, வெள்ளை குட்டி வேணுமா? அதான் ரெண்டையும் முடியா பாரியா. பதினாறு ரூபா முடியா? எட்டு ரூபா விலை முடியும். ஏன் தூங்கிட்டு இருக்க? அது பாட்டுக்கு மேட்டு வச்சுட்டு. ஆமா, எனக்கு எந்த இந்த குட்டி கிடக்குது.
ஆள் அவுத்துட்டு போகுது வாட்டி.
தீந்துருச்சா?
இல்லை, என்ன என்ன ஆ சும்மா இருக்கு.
எத்தனை குட்டி?
முப்பது குட்டி கிடக்கு.
எவ்வளோ கேட்டாரு?
எட்டு ரூபா என்ன சொன்னார்?
ஆ
கடைசி எட்டு ரூபான்னு சொல்லி விட்றாரு.
பொடுசு
ஆ பொடுசு பத்து கிடக்கு. வேணாப்பா, வேணே.
ரெண்டு ஒன்று
பத்து குட்டி கிடக்கு பொடுசு. ஆ இது இது அது அந்த அது இது பொடுசு பத்து கிடக்கு.
இந்த அதெல்லாம் கேட்காது.
வேணாம். என்ன
நம்மளால் த ஜெயிச்சிட முடியும்னா இது இது எடுத்துக்கலாம்.
இது கொண்டு விட்டு நம்ம போன வாரம் அது வானம், இது மேற்குட்டி, அது மேற்குட்டியா?
என்ன மண்டை
ஆ
குறைச்சி ஒரு இருபது குட்டி எடுக்கணும் இல்லையா?
மொத்தமாக தான் கொடுக்கணுமா? இல்லை, போன வாரம் வாங்கினோம்ல, அதுக்கு மேற்குட்டியா?
அதுக்கு அதில் ஒரு நாலு குட்டி தானே பத்தாவது குட்டி, மற்ற எல்லாம் மேற்குட்டி இல்லையா? கொடுத்து
குட்டியை கொஞ்சம் பார்க்கட்டும், நல்லா பார்க்கட்டும்.
நம்ம பண்ணைக்கு கொண்டு போனால் அதெல்லாம் எந்திரிக்காது.
ஆ
நம்ம பண்ணைக்கெல்லாம் கொண்டு போனால் எந்திரிக்காது. ம் ஃபஸ்ட்டு என்ன தெளி இது என்ன தெளிவு?
இந்த தெளிவுல நீ ஆடு வாங்கிருவியா? இந்த தெளிவுல ஐயாயிரத்துக்கு தெளிவு இல்லையாக்கு?
இது என்ன தெளிவுன்னு கேட்குறேன். அது என்ன தெளிவு? எத்தனை கிலோ இருக்கு?
ஐயா தண்ணி குட்டி ஐயாயிரத்துக்கு வித்துக்கிட்டு இருக்கு.
பன்னெண்டு பன்னெண்டு கிலோ இருந்தாலும் அறநூறுவா வேறு எவ்வளோக்கு வருது?
அரை ரூபா எவ்வளவு வருது?
ஆ எவ்வளோக்கு வருது?
எவ்வளவு? பன்னெண்டு கிலோ வந்தாலும் உன் கணக்கே வரேன்.
ஆறு ரூபா.
ஆறாயிரம் ஏழாயிரத்தி இரநூறுவாய் கறி இருக்கு.
ஆ ஆறாயிரம் ரூபா. ஆறாயிரம் ரூபா.
ஏழாயிரத்தி இரநூறுவாய் கறி இருக்கு.
அப்புறம் அதானே கேட்குறாங்க. ஏழு ரூபாய்க்கு கேட்குறல.
அப்புறம் அது அது என்ன ஓசியா?
அப்புறம் இந்த ஆடு இந்த ஆடு எதில் கேட்குறது?
ஏப்பா வாங்குறதா வாங்க மாட்டேன்.
ஏ விடு போட்டேன் விடப்பா, அந்த ஆடு பத்தாது. விடு போட்டு நல்ல வேலை.
காசு ஆயிரம் குறையுது.
அவர் அண்ணன் எப்பயுமே பிடிச்ச அப்படிதான் இருப்பாரு.
யோ, இந்த மாதிரி குட்டியை நீ சொல்ற காசே தர எடுத்துக்கிறியா?
அந்த மாதிரி விலை வரையில அது
அந்த மாதிரி புடிச்சு விடுங்க. என்னமோ அதிசயமா பேசுறியா? நாங்களும் ஆட்டுகள்ல குட்டி வாங்குறோமா இல்லையா?
நாம
எவ்வளவு இதெல்லாம் எவ்வளவு தான் பேரு?
பாரு. என்ன என்ன
கிடக்குற வீட்டுல இழுங்க.
என்ன குட்டி
நாலு குட்டிக்கு அஞ்சு குட்டியை வச்சுக்கவ. இந்த மாதிரி நீ புடிச்சு விட்டு சொல்ற காசே தர்றேன். பேச்சு மாற்றமே இல்ல. யாருதான் ஒரு வியாபாரம்.
வந்து எடுக்கிறாப்புல, இங்கே வராப்புல.
நீ ஒன்னும் உனக்கு இவ்வளவு பேரையும் மதிச்சு காசு ஆடு இங்க எப்போ வேணாலும் சம்பாரிச்சு போடலாம்.
இப்ப ஏன் அந்த பையன் எப்படி எடுத்து
எங்கே போறாப்புல? இது வேற எங்கிட்ட போட்ட போறாப்புலையா? அதாவது தள்ளி விட்டு போயிடாத.
திருப்பி நிப்பாட்டமே எங்கே விடுறேன்?
நிக்கெட் நிக்கெட் தூரம்
இல்ல இல்ல குட்டி விடுங்க. வண்டி காலு கையில மிதிச்சு போ, கத்தி பட்டு போறோம். இப்ப எங்கேயா வரியா?
இது இறக்கணும்.
எங்க திருப்பி நிப்பாட்டுறேன்? எங்கே ஒன்று பாரு, அங்கே
அண்ணா ஆட்டோ எவ்வளோ விடலாம்? கொடுக்குற மாதிரி சொல்லி வெட்டுவான். எல்லாட்டையும்
நிப்பாட்டியா?
இங்கே இறக்கி வேற எங்கிட்ட தாவு கொண்டு போய் இறக்குறாரு.
ஏய் நிப்பாட்ட சொல்லியாவன்.
என்னத்துக்கு இதை நீ தான் கம்முன்னு இருக்கு. நல்லா இந்த இடத்துல எங்கேயா போறோம்? ஏன் அப்புறம் வண்டி கிடக்குது, வண்டி போக இடமா இருக்கு.
வெட்டுனே போங்க அண்ணா. அவர் துங்குறது வேறது, நீ வைக்கிறது வேறது. எங்க தீர்றது மாதிரி தெரியல ரெண்டு பேருக்கு.
நானும் அவர் தெரியும் வாங்கி இறச்சு பறக்கிறாளே. இருநூறு ரூபா பாக்குற விடு, நாளைக்கு வியாபாரம். நீ நின்று சொன்னாலும் அவன் நீ தான் நின்று எனக்கு சொல்றாரு. நீனே உன் குட்டி ஏறிட்டு நான் வாங்காம விடுறேன். என்ன எதுக்கு? என்ன விலைக்கு இல்ல? என்ன விலைக்குங்க இல்ல? பதிமூணுக்கு இல்ல. பதிமூணுக்கு யாருங்க கேட்டது?
இல்லை இப்போ கொடுத்தாச்சு. நல்லா இந்த நேரத்தில் கூட நல்லா திக்காக இருக்கு, கலராக இருக்கு.
பாருங்க, ஆவரேஜ் ஆடிங்க. சரி கேளுங்க கேளுங்க கேட்டு கேளுங்க.
கருத்து குடி கிடா இல்ல, பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டி கருப்பு.
நல்லா ஆடா நிற்கிது. வேணாம்னா இப்போ இருக்க கடா வாங்கி மேய்ச்சி கண்ட்ரோல் பண்ண முடியும்.
கருப்பு செவலையே ஒரு கோடு வந்து பெருசு. இல்லனே பாஞ்சு ரூபாய்க்கு தரமானே. பதினாறு ரூபா நான் கொண்டு வாங்க நிக்கிட்டுனே.
பால் விடுங்க, நான் பார்த்தேன். எவ்வளோ கேட்டியா?
அண்ணே சென்னையாடுனே வீட்டிலே கேட்குறாங்க.
அண்ணே, இந்த ஆட்டை வீட்டிலே பதினாலாயிரத்தி ஐநூறுவாய் கேட்டா கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
சொல்லுங்க.
ஆட்டை பத்தி விட்டு பாருண்ணே.
ஆடு இருபது ரூபாய்க்கு ஆடு விற்கணும்னே. ஆஹா, பதினாறு ரூபா நான் கொண்டு வாங்க நிக்கிட்டேன். இல்லைங்க, பதினஞ்சு பாஞ்சுக்கு இல்ல.
விடுனே புண்ணே, பதினஞ்சு ரூபா புண்ணே புண்ணே புடுனே.
ஆனா பதினாறு ரூபாய்க்கு இல்லை, பதினாறு ரூபாய்க்கு கேட் பதினாறு ரூபாய் நான் கொண்டு வாங்க நிக்கிறேன்.
அவர் விட மாட்டார்.
ஆ ஆடு எப்படி ஆடு ஆடு எத்த தண்ணினே? ஆமாண்ணே, ரெண்டு ரெண்டு ரெண்டு. சரிண்ணே. சத்தனே.
நானே பத்துக்கு மேல இருந்து அவன் சொன்னேன். என்ன பண்ண நான் வந்து அது என்ன பேச போங்க.
விட்டு அதான்
இதான் முடியாதுங்களா? சரி விடுங்க.
ஏ கேட்ட விடுறியானே?
ஏ
கேட்ட விடுறியா? விடிஞ்சா அஞ்சு ரூபாய்க்கு கூட கேட்கும் ஆடு. இந்த ஆடம் இறங்கி இருந்தா எவ்வளோ இருக்கு? மேய்ச்சி இறங்குனா முறை முறையா கேட்டேன், முறையா கேட்டேன், ஏதாவது குறைச்சி
ஒரு ஐநூறு தள்ளிக்க, ஒரு ஐநூறு தள்ளிக்க.
அப்போ நீங்கள் என்ன
கேட்டேனா உன்ட்ட? நான் கேட்டதுக்கு மேலே யாரும் கேட்டாங்களா?
பேசுறேன்.
நான் கேட்டதுக்கு மேலே யாராச்சும் கேட்டாங்களா?
அப்போ என்ன கேட்டீங்க?
கேட்டுக்காடியா?
யார் கேட்டது?
நான் கேட்டாங்க.
ஆ கேட்பாங்க அவங்க.
இருங்க, என்ன கேட்டீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எட்டு ரூபாய்க்கு ஏழு ரூபாய்க்கு ஆடு கேட்டுட்டு இருக்காங்க. கேட்கிறேன் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு பிடிச்சி தொங்கிட்டு இருக்கா. இருபத்தி மூணு இருபத்தி நாலு
நீங்க கேட்டது சொல்லுங்க.
விடுனா விடு போட்டேன், காசை கையில வாங்கிக்க.
ஐநூறு
விடுனா முறையாத்தானே கேட்டுறீங்க, உன்ட்ட குறைச்சி கேட்கலண்ணே, குறைச்சி கேட்கலண்ணே உன்ட்ட.
எங்க போச்சுடா?
விடுங்க. இந்த ஆடா கொண்டு போய் எவ்வளோக்கு காலைல விற்கிறது? நான் பாடம் போட்டாலும்
பாரு, ஒரு ஐநூறு சேர்த்து கொடு.
பதினெட்டு பதினெட்டு ரூபா கேட்டிருக்காங்க.
பதினோரு ரூபாய் கேட்டேன், அதுக்கு மேலே வேணாம். எட்டு எட்டாயிரம் ரூபா மதி. அவர்கிட்ட வாங்க முடியாது, அவர்கிட்ட வாங்க முடியாது.
இல்லை இல்லை, ஐநூறுரூவா தான்.
அதனால தான்
இல்லை இல்லை, அவர்கிட்ட போய் இப்போ வாங்குறோம் தான் சொல்கிறாரு அவரு. எனக்கு அதில் வாங்குறது சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கினாச்சும் அவர்கிட்ட கொடுங்க. அவர் ஒன்று அவர் விற்பார், அவர்கிட்ட விற்பார்.
அதுக்கு மேலே ஒன்றும் எல்லாம்
கொடு, ஒரு ஐநூறு
முறையாக கேட்டு
தெரியாத ஆள் கிடையாது.
தான், ஒரு ஐநூறு. ஆ
அவர் தெரியாதவர் கிடையாது நம்மளுக்கு.
நீங்கள் நான் இல்லை, நான் நான்
அந்த நிற்கிறது
ஆ இங்கே நிற்கிறாரு.
தெரியும்,
அது செம்மறி குடி தீர்த்து விட்டுட்டு தான் விலை வச்சேன். ஒரே விலை தான் வச்சேன். ஆனால் விட்டுனே போட்டும்னு சொன்னேன். அவரை குறைச்சி கேட்கக்கூடாது.
ஆ அது அப்பயே போயிருக்கேன், அப்பயே போயிருக்கணும். ஆ
தெரியாத ஆள் அவரு. நாங்கள் போய் குறைச்சி நான் எட்டு ரூபாயிலேருந்து மூணு பேர் கேட்டாங்க.
சரி, வாங்க, ஒரு ஐநூறுரூவா சேர்த்து சேர்த்து
எனக்கு முன்னாடி கேட்டால் ஏழாயிரம் ரூபாயிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கா. எட்டு ரூபா எட்டாயிரம் ரூபா கேட்டுருக்கு.
இந்த வரல வாகான்னு சொல்லியிருக்கேன்.
ஆ நான் ஒம்பதாயிரம் ரூபாய் கேட்டேன்.
நான் வாங்க மாட்டேன்.
அப்புறம் அதுக்கு மேலே நான் என்ன செய்யறது? இந்த பல்ல பிடித்து பாருங்களேன், இங்கே பாருங்க.
இல்லை, அரைக்கட்டு தான், அரைக்கட்டு தான், அரைக்கட்டு தான், அரைக்கட்டு.
அரைக்கட்டு இல்லை, சுத்தமாக பல்லு இல்லை. இதான் அரைக்கட்டு, சுத்தமாக இத்தனை கூட எழுது கூட இல்லை பாருங்க.
சாமி, ஒரு டயத்தில் கறி கடை, ஒரு டயத்தில் கிடைக்காது.
ஏன்னா ஆடு சுத்தம் இருக்கு,
என்ன சுத்தம் இருக்குது?
ஆடு
கண்ணு கருப்பு இல்லை. அதுதான்
எட்டாயிரம் எட்டாயிரம் என்ன கேட்குறாங்க?
எட்டாயிரம் ஒன்பது ஒன்பது ரூபா கரையா பதினெட்டு ரூபா.
விடுனே போட்டேன். அண்ணா நான் கேட்குற மாதிரி கேட்கல, அண்ணன் பிடிச்சிருக்காரு. நீங்க கூட அங்கே என்ன வேற வேற ஒன்றும் எவ்வளோ கேட்டேன் நான் கேட்கல.
ஒரு ஐநூறுரூவாய் தர
ஏழாயிரம் ரூபாய் முன்னாடி கேட்டு நிற்கிது.
அவங்க கேட்டு போறேன், அவங்க கேட்டு போறேன்.
விடுனே போட்டேன். ஆடு சுத்தம் பல்லு இல்லைண்ணே. இல்லாட்டா ஒரு ஐநூறு ஆயிரத்தை பார்க்க மாட்டோம்ண்ணே.
போங்க, ஒரு ஐநூறுரூவா வச்சு பத்துங்க போங்க.
கொஞ்சம் குறைச்சி போ.
ஒரு ஐநூறுரூவா வச்சு பத்துங்க பிடிங்க.
ஐநூறு ரூபாயை பார்க்காத, நான் போய் பார்க்கணும் விற்கணும்ண்ணே.
இல்லை இல்லை இல்லை, அவரும் இப்போ கீழே வந்துட்டாரு.
நான் போய் எவ்வளோ விற்பேன்?
ஐநூறுரூவாய் பார்க்காதீங்க, பிடிங்க.
நானும் எவ்வளோ நேரம் வச்சிருக்கேன்
நீ ஆட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துருப்ப, நான் போய் ஆயிரம்
இல்லை இல்லை
ஐயா?
ரூபாய்க்கு விற்க கிடைக்கணும்பா.
நான் ஆடு தான், நானும் காசு கொடுத்து கட்டணும்ல. இது எங்கே
அவர் கேட்ட பார்க்காதீங்க, போங்க.
நான் போய் எவ்வளோக்கு போய் விற்பேன்? அதை பாருண்ணே கொஞ்சம்.
கிராமத்துல ஏழு ரூபாய் கேட்ட விரட்டி அடிக்க
ஐநூறுரூவா பார்க்காதீங்க. அவரே வந்து இல்லை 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 இல்லை, அவர் சும்மா கேட்டு போறாரு.
ஏழு ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்குற மனசாட்சியே எல்லாமே ஏழு ரூபாய்க்கு கேட்டவர்.
அதுக்கு அவங்க கேட்கக்கூடாது.
அவர் கேட்கற வந்தவர்
அவர் கேட்டு போவார், அப்புறம் திரும்பி வருவார்.
விடுனே போட்டேன்.
போயிட்டு போய் போங்க.
என்னன்னே நான் போய் அதான் ஐநூறுரூவா எதிர்பார்க்காத எப்படிங்க போட்டேன்.
ஐநூறுரூவா எதிர்பார்க்காதீங்க. இல்லை இருந்தாலும்
ஐநூறுரூவா எதிர்பார்க்காத எப்படிங்க போட்டேன்.
நான் சொல்றதுக்கு இது இல்லை. நான் சும்மா இருந்தாலும் நீங்கள் பற்றி போங்க விடுங்க.
அண்ணே அந்த வெள்ளையாடு எவனும் வாங்க மாட்டாங்க சரிங்களா? இதுவே நிறம் போகனாலும் இதைத்தான் வாங்குவாங்க. அதை அறுக்கவும் விட மாட்டாங்க விசேஷத்தில் கொண்டு போனாலும்.
அது ஏதோ கறிக்கு கறிக்கு
நல்ல திட்டத்துக்கு இதெல்லாம் யோசிச்சு தான் ஆடு வாங்க வேண்டியதாக இருக்குது. அதை யோசிக்க மாட்டேன்னு சொல்றியா நீங்கள்?
இந்த அவர் வருவாப்பில் வந்து
அதனால தானே அந்த ஆட்டுகளை ஒதுக்குறாங்க, விளையாட்டுகளை ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்க.
அது இருக்கட்டும் இருக்கட்டும், வேற என்ன செய்யுது போ. அதுக்கு மேலே என்ன செய்யுது?
அதுக்கு நீங்கள் இது பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க.
ஒரு ஐநூறுரூவா எதிர்பார்க்காதீங்க. அவரும் நீங்களும் ஏற்றி
என்ன நல்ல விலையை கேட்டிருக்கேன், ஏ குறைச்சி கேட்கல, நல்ல விலையை கேட்டிருக்கேன்.
ஏற்றுக்கணே
இந்த ஆடு அந்த விலைக்கு போகுதுன்னா பெரிய விஷயம்.
விடு, எனக்கு சும்மா
உயரம் இருக்குண்ணே, கறிக்கத்து இல்லைண்ணே.
போங்க. ஒரு இரநூறுவா சேர்த்து வச்சு கொடுங்க. போங்க போங்க.
ஏன்னா நூறு இரநூறு என்னென்ன பஞ்சாயத்து.
இரநூறுவா எதிர்பார்க்காத புரியுங்க. போங்க.
அப்படியே நிக்கிறான்னு.
நல்ல ஆட்டுக்கான கிடா. முப்பத்தி மூணுக்கு வித்து பிடிச்சி போன குரூப் அது.
வீட்டுக்கு எல்லாத்தையும் போகுது. நானும் வீட்டுக்கு தான் போறேன். அப்படி முப்பத்தி ரெண்டு ரூபா அப்படி வேலை முடியும். ஆயிரம் ரூபாய்க்கு இங்க பாத்துக்கிருக்க.
பத்து பத்து இருபது பன்னெண்டு.
இது பத்து ரூபா இது பத்து பத்து
ஆ ஆ இல்லை, பத்து பத்து இருபது தானே?
மேய்ச்சல்
இருபது பதினொன்று முப்பது.
எப்படி ஆட ஆட விடு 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 சொல்றேன். நான் வாய் தானே சொல்ல. இப்படி வேலை முடி வேலை முடி.
முப்பத்தி ரெண்டு ஏ முப்பத்தி ரெண்டு ஐநூறு விடுங்கப்பா.
அண்ணே சும்மா
புடினே புடினே முப்பத்தி மூணு தீர்ந்தது தானே புடினே. அவங்க அப்படிதான் வாங்கிட்டு போயிட்டு விட்டுருக்காங்க. அப்படியே
சாயந்தரத்துல நீ நைட்டு பத்து மணி நிப்ப. அது சரி இப்ப வேலையை முடி. சரி சரி அப்படி நான் மதுரையிலேருந்து வரேன். எப்படி வேலை முடியும். இதுக்கு எத்தனை காய் அடிச்சதா? காய் அடிக்காதா?
விடுங்க போட்டான். முப்பத்தி மூணு தான் விடுங்க.
காய் அடிச்சதா?
புடினே போட்டான்.
எல்லாம் காய் அடிச்சதா? ஒரு குட்டி வேற சரி.
நீ விற்கும் போதே காசு கையில் வாங்கியிருக்கோம்ல.
பன்னெண்டு கிலோ வேணுமா? என்ன பன்னெண்டு கிலோ?
உயரம் இருக்கு, இது இருக்கு, மேய்ச்சல்ல இருக்கு.
இன்னும் ஒரு வாட்டி எவ்வளோ?
ஒரு ரொட்டி யாரும் அவங்க கேள்வி ஏன்ட்டு கேட்டேன்.
பன்னெண்டு கிலோ வேணுமா?
முப்பத்தி ரெண்டு ரூபா தரவா உரியிலா? நான் காசு கட்டுறேன். முப்பத்தி ரெண்டு தரவா காசு கட்டுறேன் உரியிலா?
ஐநூறு அவங்க கேட்டா பார்த்துட்டு தானே
அவர் காயத்தை விட்டுட்டு போயிட்டாருல.
உள்ளூர்காரர் தானே கொடுத்துப்பா.
விட்டு குடுத்தா குடிச்சா விடுங்க போட்டு.
உள்ளூர்காரர் விட்டு சாப்பிட்டு போறாரு.
இதுல என்ன இருக்கு?
விடு, உள்ளூர்காரர் வாங்கி
குடிச்சா விடுங்க போட்டேன். நான் ஏன் கறி கடைக்கு கட்டுறதை நான் கேட்க முடியும்?
அப்புறம் கறி கடை விலைக்கு இருக்கு அவரு.
நான் இப்போ அவர் முப்பத்தி மூணு பிடிங்க தான் சொன்னேன். அதுக்கு என்ன பண்றது?
அவங்க மயம் அதுக்கே வந்து போன்ல சண்டை விடுறானா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு
கையில் காசை வாங்கிக்கோங்க, விடுங்க போட்டு. முப்பத்தி ரெண்டுனா விடுங்க, நான் போட்டு கையில் காசு தரேன். ரெண்டு ஊட்டி பத்தாதுல, ஒரு ஊட்டி எனக்கு ரெண்டு ஊட்டி பத்தாது.
பதினோரு ரூபாய்க்கு பதினோரு ரூபாய்க்கு விற்காதா? என்ன பேசுறா?
இது பதினோரு ரூபாய்க்கு விட்டா அப்புறம் அது விற்கிறது? அது கட்டி இல்லை இல்லை, அது கட்டி நல்லா கட்டி இல்லை.
இது மட்டும் எவ்வளவு? இது ஒண்ணுமா?
அது ஒன்று பதினஞ்சு ரூபா வேணுமா? எங்கள் அப்பா கடி கேளு.
பதினேழாயிரம் சொல்லுவேன், பதினேழு ஐநூறு சொல்லுவேன் அந்த குட்டிலாம்.
பன்னெண்டு கிலோ வேணுமா?
பன்னெண்டு கிலோ.
பன்னெண்டா?
வவுறு புகத்தமாக இருக்குல்லண்ணே.
இந்த குட்டி விடுங்க.
அது கொஞ்சம் ஒரு தான் இருக்கு.
இது பன்னெண்டு கிலோ விழுவுமா? நானும் இருபது குட்டி முப்பது குட்டியாக இருக்கிறேன் வாரத்துக்கு ஒரு நாள் முடிகிறது இல்லையே. உள்ளூர் கரகட்ட மாட்டேன், என்னைக்கு வாங்கக்கூடாது, நாளைக்கு அடிச்சு வாங்கிட்டோம்னு சொல்லுவாங்க. எதுக்கு வா.
பன்னெண்டு கிலோ வேணுமா? ஆ, பெரிய குட்டி. ஆ, பன்னெண்டு கிலோ.
அது அதுவா
பெருசு? அது ஒரு ஆஃபர்.
பதிமூணு கிலோ, பதிமூணு கிலோ
பதினஞ்சு
கொடுக்க மாட்டேன். அதனால தான் விலைய வைக்கல. இந்த மாதிரி அடுத்த கேட்குறேன், பன்னெண்டு ரூபாய் கேட்குறேன், குட்டி கொடுக்குறாங்க. நம்ம கேட்டோம்னா பெரிய முக்கியம் நீங்கள். அதனால உள்ளூரில் குட்டி வாங்க மாட்டேன். நம்மளுக்கு உள்ளூரில் குட்டி கொடுக்குறது அந்த ஆத்தா ஒரு ஆளுதான் கேட்டால் கொடுக்கும்.
விளைவிங்கப்பா, மாடு வருது, பெரிய ஓனர் வாங்கில வெட்டி முடியா இருக்குன்னு பெரிய ஓனர் இத்தனை ஆறு மோட்டார்
மாடு வருதா? மாடு
ஆமா,
கொடுக்கலாம்.
பல்லு எங்களுக்கு
ஏய்
ஏய் விலை கொடுக்க முடியாது. இருபதாயிரம் என்னடா எத்தனை
பல்லு
பல்லு எங்களுக்கு இருக்கு? வாங்குறதும் பண்றாங்க ஆட்சி இருக்கிறது. ஒய்யே நாலு சேர்த்து
நீ இருபது, அது ஒரு பன்னெண்டு ரூபா.
ஏய் பன்னெண்டு ரூபாய்க்கு எப்படி வைக்கிறாரு? ரெண்டாயிரம் பத்தி அடுத்து வேகமான விலை இருக்கு, விலை இருக்கு. ரெண்டு ரெண்டு ரூபாய்க்கு போடு, எட்டு ரூபா எட்டு ரூபா.
என்னமா ஏன் செத்த எனக்கு காசு கொடுக்கணும், போ.
இது ஒரு மாதிரி நினைக்குது.
சும்மா தேவையில்லாம
எட்டு ரூபா
ஏன் ஏய்
இது இருபதாயிரம் சொல்லுதா?
வரடு பன்னெண்டு
இது கொஞ்சம் அவரு ஒன்று அவரு
அது ஒரு பைக்கு இல்லை.
மாதிரி எனக்கு
நீ ஒண்ணு மாதிரி இல்ல. அவர்
நீ விடலாம்னே.
சரி சரி சரி, கேட்டா குடியா. வேணாம்டா, நீ வேணாம், வாங்கி கொடு, வாங்கி கொடு.
என்ன
ஆ, இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் எவ்வளவு வரும்?
இல்லை, நிலைமை பாரு எப்படி போகுதுன்னு.
வாட்சி தட்டையா சொல்லியாச்சு. இங்கிட்டு வாங்க. ஏன்னா நம்ம ஆளுக தான் அந்த ஆளுகளும் அந்த அந்த ஒன்றை ஒதுக்கி அப்புறம் உன்கிட்ட போய் நீ திருப்பி பத்திரை நான் சொல்லுவேன்.
ஒன்று ஒதுக்கி
பார்க்க புரியலையா? அதையும் நான் சொல்லிட்டேன்.
ஏன்னா நம்ம ஏன் பாவம்
எனக்கா செலவுக்கா?
அண்ணே
என்ன ஏன் போய் வாங்கல எவ்வளோ நினைக்கிறேன்?
அண்ணன்ட்ட சொல்லிட்டேன், நூறை குறைச்சிருங்க ஜோடிக்கு, அவ்வளோதான்.
அதாவது
என்னன்னு சார் நீ கூட வித்தாலும் நீ என்ன நான் சொல்லுங்க. அவன் பாவம்.
ஒம்பது ஐநூறு.
ஐயா திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டேன், கோவப்படலைண்ணே.
அண்ணே அதை வாங்கிக்கிறேன்.
நீங்க வந்து ஒரு ஒரு மதிப்பா கேளுங்க.
ஏய், அவர் பேசுறதா அப்படி மதிப்பாலாம் உங்கள்கிட்ட யார் வேணாலும் இந்த சந்தையில சொல்லட்டும், குறைச்சு கேட்டோம்.
அண்ணே இந்த இடம் என்ன வரேன், இது வளர்ப்பு கணக்கானாத்தான் கறி கடைக்கு ஆகாது.
ஏன் வாத்தியாரா? ஆ ஆ இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ? இது தனியாக வளர்ப்பு குத்தாலும் எவ்வளோ குவிக்கும்?
இதில் எத்தனை நாலு கிலோ வராது. இதே சரியா
சரிடா, அதே பொழப்புல நம்ம ஆ அந்த பொழப்புல நம்ம திருறோம், வேற வழி.
குட்டிக்கு முந்நூறுரூவா கொடுக்கணும். அண்ணே சந்தோஷமா விடுங்க.
நானே குறைச்சிட்டேன் அண்ணன் சொல்லாமையே, நானூறு தான்.
என்ன நானூறு என்ன விலை வச்சுக்கிறீங்க?
அடே, அவர் பன்னெண்டு முந்நூறு சொல்கிறாரா, நான் பதினொன்றரை கேட்டேன், அறநூறு கேட்டேன்டா. பொய் என்ன ஆச்சுக்கா பேசணும்? ஆமாம், தந்தா தா தலைன்னு வச்சு.
நானும் சொல்லவா இல்லையா?
விடுகிற போட்டேன், பொடிச்சுனா கிடக்கு.
பதினொன்று அறுநூறு சொல்லிட்டாரு. சந்தோஷமா விடுங்க.
ஆ இல்லைங்க
சரி, இல்லைன்னா வச்சுக்கண்ணே, போனு போனு ஏதாவது ஒரு ஒரு வாங்கும்.
இருக்கட்டும், எல்லா குட்டியும் ஏற்றுங்க, டிக்கெட் எடுங்க. அதோட வந்து அண்ணனையே நம்ம தூக்கி போட சொல்லுவோம்.
ரைட்டு ரைட் ரைட்டு,
அவ்வளோதானே. உங்களுக்கே குட்டி நல்லபடியாக மட்டும் காசை கொடுத்து விடுங்க.
அதை பற்றி பேச்சு இல்லை. யாராட்ட எப்படி செய்யணும்னு கணக்கு இருக்குல்ல.
ஏன்னா நானே ஏன் சொல்கிறேன்னா, அண்ணன் கூட முதல் கோவப்பட்டார்.
அண்ணே, நம்ம நம்ம
நான் அதைத்தான் சொன்னேன், அண்ணே அவர் தான் அதுக்கு லாயக்கு, நாங்கள் அறுக்கிற ஆளுங்க அப்படின்னு நான் விவரம் பூரா சொல்லிட்டேன்.
நான் அதுக்கு அவருக்கு
அவர் அவர் கட்டுன்னு பேசுறாருங்க நாச்சுக்கா. நீங்க வள வளல்லாம் இருக்கிறீங்க.
அவர் வளவெல்லாம் அறுக்கிறா, அவர் கேட்கறது அவர் விற்கிற மனுஷன்.
நான் நானாவே அவர் சொல்லாமே இது பண்ணிட்டேன்.
எவ்வளோ இருக்கணும்?
நாலுன்னா ஏத்திட்டு போங்க,
நாலுனா
நானூறுனா ஏத்திட்டு போங்கண்ணே.
சரி ஏடுனையே
என்ன இங்கே இருக்கு.
சரி, ஒன்று வேணாம், இங்கே வாங்க. ஒன்று ரெண்டு இந்த கார் மூணு கழிச்சுங்க, பன்னெண்டாயிரம் மட்டும் இருக்கு சொல்லுங்க.
கழிக்கலண்ணே கழிக்கலண்ணே விடுங்கண்ணே,
சொல்லுங்க.
ஐயா, எந்த குட்டி இருந்தாலும் இந்த ஒரு குட்டி சேர்க்க மாட்டான்.
கழிக்கலண்ணே விட்டுருங்கண்ணே.
இருங்க, மூணு கழிச்சுக்க ரெண்டு பன்னெண்டாயிரம் மட்டும் இருக்கு சொல்லுவானே. ஆ அப்படின்னா அப்படி சொல்லுங்க.
அதுக்கும் பேச்சு இல்லை உக்காண்டாட்டு.
ஆ அதான் நான் என்ன சொல்றேன், நட்டி ஒட்டியா உங்க சம்மதம் இருக்கணும்.
ஆ சம்மதமா அண்ணன் சொல்லி தடுத்துடவா?
எவ்வளவு? இருபத்தி ஆறா? அது அந்த இது இருபதாயிரம்
உனக்கு உனக்கு எவ்வளோ வேணும்? ஆடு ஏற்றி போகுது. உனக்கு எவ்வளோ வேணும்?
கொடுக்குற மாதிரி இருந்தால் சொல்லுங்க.
அடுத்தானே
இது எத்தனை பல்லு? பல்லையே காணாம பல்லு ரெண்டு பல்லுங்கிறீங்க.
ஏ ஓரத்தில்
எவ்வளோ சொன்னியா?
எட்டாயிரம் ரூபா.
எவ்வளவு?
எட்டாயிரம் ரூபா.
ஏன் மொட்டை எலும்பா இருக்கு. ஆறு ரூபா டூமையா?
இல்லையா?
எவ்வளோ ஆகும்?
பத்து ரூபாயில் இரநூறுவா குறைச்சி
மொட்டை எலும்பா இருக்கியா?
இருக்கிறது.
இருக்கிற கொஞ்சம் கறி கட்டு இருக்கணும்ல. போய் எவனையும் கொடுக்குற கறியை ஒருத்தரையும் கூட பல்லு இல்லை.
அண்ணா கிடா குட்டி பாருங்க.
எவ்வளோ பார்த்துனியா?
இருபத்தாறு ரூபா விட்னே. எந்த ஒச்சம் இல்லைண்ணே.
கோயிலுக்கு இல்லை கறி கடைக்கு வச்சோம்னா வேணாம்.
கறி கடைக்கு
கறி கடைக்கு கோயிலுக்கு. ஏ ஐயப்பா என்ன ஆடு வச்சு நிற்கிறா?
குறால்ண்ணே.
குறாலா?
குறால் ஒன்று, கிடாய் ஒன்று.
எது குறால் எது கிடாயி?
இதே குறால் நாலு குழு குறால்.
நாலு ஒன்று. எவ்வளோ சொல்ல? ரெண்டு
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ரெண்டு ரூபா தானே வாங்கிக்க. காலி அடை கிடாயில் கொடுக்குற மாதிரி சொல்கிறா.
கேட்டார். கொடுக்குற மாதிரி தான் சொல்லிடுவேன்.
ஏய் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி எப்படி விற்கிறது? பதினாறு ரூபாயாடா.
என்ன நாலு குழு குறால்ண்ணே.
நாலு பல்லு குறாயா இருந்தாலும் பதினாறு ரூபாய்க்கு ஏன் வாங்கி கொடு அறுக்கிறேன் கறி கடையில் வச்சுக்க நீ.
எத்தனை கிலோ வருங்க குறால்? இது கிடாயி.
கிடாய் எவ்வளோ சொல்கிறா?
கிடா பாஞ்சு ஐநூறுரூவா கொடுங்க.
ஏண்டா பன்னெண்டு ரூபா டூமா?
ஆ
பன்னெண்டு ரூபா.
ஏன்னா ரெண்டும் சேர்த்து இருபத்தெட்டு ரூபாய்க்கு இந்தா ஏதான் கேட்டார், கொடுக்கல. அவர்கிட்ட கேளுங்க.
சரி ரைட்டு.
சரக்கு எப்படி சரக்கு தெரியுமா? ரெண்டு
குறாலா வச்சுக்க, கிடாயெல்லாம் கூட சொல்லி வைப்போம். கிடாயில்னு சொன்னியா?
வாங்கிட்டீங்களா?
இல்லை, நம்ம வீட்டு என் மாமா கொண்டு.
உங்கள் வீட்டா? அப்படியா? கிடா வெள்ளை கிடா எவ்வளோ இருக்குது?
ஆ
ஆட்டா முத்தில் இருக்குது.
ஆட்டில் நிற்காத வரைக்கும் இது ஆட்டை கொண்டு இருக்குது.
ஆ ஆ
எவ்வளோ சொன்னியா?
பதினஞ்சு சொன்னேன்.
எவ்வளோ கொடுக்கலாம்?
சொல்லுங்க.
வெள்ளை கிடாயா?
ஆ சொல்லிட்டேன். என்ன குட்டி தூக்கி பாருங்க.
நீ கேளுப்பா, நீ கேளுப்பா,
குட்டியை தூக்கி வெள்ளை கிடாய் கோயில் வளர்த்துக்காக
ஆ தூக்கி பாருங்க.
கேளு கேளு கேளு
போகிறேன், கறிக்கு தான் வாங்க.
ஏற பச்சை குட்டி தானே,
கேளு.
ரெண்டு ஒன்று
வீட்டில் தானே வளர்த்தேன்.
எவ்வளோ சொன்னீங்க?
பதினஞ்சு ரூபா வேணுமாம்ல.
பதினஞ்சு சொல்லியிருக்கேன். அதிகமாக சொல்ல கிடையாது.
நீ உனக்கு என்னப்பா கட்டு கேளுப்பா.
அந்த அண்ணன் கறிக்கிறது.
இன்னும் கேளுண்ணே கேளுண்ணே.
ஏய் நான் என்னைக்கு இது வாங்கியிருக்கேன்?
ஆ
அது வெள்ளைக்கிடா அவரை பதினஞ்சு ரூபா சொல்லும் போது நான் என்ன செய்யறது?
நீ கறிக்க கோயில் நான் உனக்கு நீ ஏழு ரூபா கூட கேளு.
கோயில் வளர்த்துக்கு ஆகணும், அவருக்கு விலையை கூட சொல்லணும்.
ஆ வேண்டாம்.
கறிக்க வைக்கல இருக்கும் போது
ஓ மதி கேளு.
நான் கறிக்கு சொல்கிறேன்.
ஆ
நான் அதிகமாகவும் சொல்லலை.
வா.
அதுக்கால வீட்டில் வேறு கறி வேறு கொடுக்கும், பொட்டையாடு வேறு வாங்கி போட்டு போட்டு கொள்ளையா கொண்டு வந்துருக்கீங்க.
ஓ மதி கேளு, வேணும்னா கேளு.
வீட்டில் போட்டதானே அடக்கம் இல்லை, அவ்வளோதான். காற்று இருந்தால் கூட பரவாயில்ல.
எவ்வளோ கேட்குறா?
கோயிலுக்கு ஆவான் கறித்தான் அவன் சொல்லிவிடுனே.
எவ்வளோ
ஆ
கோயிலுக்கு ஆவானே கறித்தான் அவன் கொடுக்க சொல்லிவிடுங்க.
ஆமாம் ஆமாம்
விலை எவ்வளவு
எவ்வளோ? சரி இன்னும் சிக்கன் இருக்கணா?
சொல்லிட்டேன் பதினஞ்சு. அப்புறம் நீங்கள் எதுவும் சொல்ல.
அப்படிலாம்
நீங்க தான் சொல்லணும். நான் சொல்லிட்டேன் பதினஞ்சு.
கொடுக்குற மாதிரி சொல்ல கேட்பா.
நான் கொடுக்குற மாதிரி என்ன, அதுக்கு மேல என்ன சொல்ல சொல்ல சொல்லுங்க.
செட்டியாரு விலைய வை செட்டியாரு.
கறி கடைக்கு
என் கடைக்கு விலைய வை, என் கடைக்கு விலைய வை, உன் கடைக்கு வைக்காத.
எவ்வளோ?
சொல்லுங்க உங்கள்கிட்ட. அப்புறம் உங்கள்கிட்ட வந்து நிற்கிறாப்புல, அப்புறம் நாங்கள் குறைச்சி கேட்டோம்னா நாளைக்கு
கேளுப்பா, விலைய வைக்க வேண்டியானே. இது என்னடா அது
பன்னெண்டு ரூபா கொடுப்போம்.
அப்படி கேட்க வேண்டியானே.
ஆ சொல்லுங்க.
ஆ
அதுக்காக அவரு
அதுக்கு மேலே நான் பதினோரு ரூபா எங்களை இங்கே கொண்டு வந்து ஆள் நிப்பாட்டின ஆள் அப்படியே, அதனால தான் பன்னெண்டு ரூபா.
ஆமா
அதான் நிற்க நிற்கிற வந்து நிற்கிற ஒரு நின்றதுனால அது பன்னெண்டு ரூபா.
ஆ
ரேட்டை பதினோரு ரூபாய் அங்கே கேட்டால் பதினோரு ரூபா கேட்டிருப்பேன்.
அவங்க கூட கூட கேட்டிருப்பாங்க, குறைஞ்சிருப்பாங்க,
ஏன்னா அப்படியே அதை கொண்டு போய் வீட்டை போய்
இல்ல இல்ல
சொல்ல முடியுமா?
அடக்க முடியாது. நான் வீட்டில் பொட்டையாடு வேறு கிடக்கிறேன், கறி கொடுக்க முடியாது.
வெயிட் என்னாச்சு? வெயிட் கணக்கு பண்ணி பார்த்தாலும் என்னாச்சு?
ஆ
அதாச்சும் பாருங்க. காசு சொல்றது பிரச்சனை இல்லை, வெயிட்டாச்சும் பார்க்க முடியல. இன்னைக்கு வெயிட் தானே வச்சிருக்கீங்க.
ஏன்னா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை கூட இறங்கி போங்க, இதை வச்சு என்ன செய்யறது? இது விலை,
இறங்க இறங்குறதுக்கெல்லாம் வேலை இல்லைண்ணே. ஆட்டு இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம தானே வளர்க்குறோம். அது நீங்க போயிட்டு விட அவங்கள்ட்ட அது போய் வளர்க்குவீங்க.
இது கோயில் வளர்த்துக்கு கறி கறி தான். எத்தனை கிலோ இருக்கு கறி சொல்லிட்டேன்.
சரி பாரு பாரு, பார்த்து கேள்றேன். என்ன விலை இருக்குடா.
அதான் உங்கள்கிட்ட கேட்போம் பாருங்க.
அவன் விலை சொன்னது ரெண்டு சேர்த்து நாற்பத்தி ரெண்டு.
இருபத்தி மூணா கொடு. விடுங்க, சும்மா விட்டு நம்ம கேளு. ரெண்டாடி கொண்டு போ. நடுவுல
பதினெட்டு ரூபா விடியா.
ஏய் வேணாமே,
வெட்டினே வெட்டினே நீ
அண்ணன் சொல்லிட்டாரு விடியா பதினேழு கேட்டா விடு, நின்று போகுது.
ஏய் கறி கொடுக்காரன்.
ஏண்டா மூணு ஆடு மூணு ஆடு முப்பத்தோராயிரத்துக்கு கேட்குறாங்க.
மச்சான், ஒரு வார்த்தை சொல்றேன், இதை விடியா, இதை விடியா, இதை இங்கே வானே. ஏன் வேண்டியவர் அவர் வார்த்தை அதை விடு.
ஆடு எனக்கு தெரியாதடா, கிடா கொடுத்தது இல்லையா?
இங்கே வானே, ஒரு வார்த்தை சொல்றேன், புண்ணே சொல்லு. ஒரு வார்த்தை சொல்றேன், சேர்த்து விடு, எதுவும் பேசணும். புண்ணே புண்ணே நான் யார் இருந்தாலும் அவங்க மச்சனை இங்கே கண்ணில் இல்லை, உங்களுக்கு நான் சாதம் பண்ணி நாளைக்கு விடு, ஐநூறு சேர்த்து மட்டும் விடுங்க.
எவ்வளவு?
பதினேழு ஐநூறு எதுவும் பேசக்கூடாது, விடு.
ஏய் குறி போடாத, குறி போடாத, குறி போடாத.
அறுத்து விட்டுமா
நான் குறி போட மாட்டேன். உன் குட்டியே வாங்கின குட்டியே குறி போட்டு விட்டுட்டேன்.
தொலியை போட்டாதான் வியாபாரம் நல்லா இருக்கும்.
உனக்கும் சேர்த்து தரேன். எங்க நான் அந்த இடத்துல ஒரு ஆறு இடம் கேட்டோம், பத்து ரூபாய் கேட்டேன், பாட்டு கேட்டு வா எனக்கு கொடுங்க.
சரி இந்த இதை கேளு.
ஏன்னு அவர் நம்ம தெரிஞ்ச ஆள்கிட்ட போய் கேட்கறதுல எவ்வளோ கேட்டா?
ஐயா
நீ கேளு, நான் தீர்த்து விடுறேன். உன் விலைக்கு நீ பஸ் கேளு, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தீர்த்து விடுறேன். அவ்வளோ நான் செய்ய முடியும்.
முதலாளி கூப்பிட்றேன், ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு அவர்கிட்ட வாங்கிட்டு வாங்கிட்டு போ.
நான் நான் கூட நான் கூட கேட்டா நீ போய் என்ன இவ்வளோ கேட்டேன்னு சொல்ற.
எப்படி கேட்ட நீ அங்கே?
நாற்பது கிலோ விலைய வச்சேன்.
எப்படி வச்ச எப்படி வச்ச?
ஆ முப்பத்தஞ்சு ரூபா வச்சேன்.
அவன் எப்படி வாங்கினான்னு கேட்டுக்க, அவனு கேட்டு ஆக்கிட்டு போ. ஏனே அவன் வாங்குறேன்னு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு போ.
வரல கூட விற்கிறாள் அங்கே இப்படி.
ரெண்டு பல்லு தானே.
வா, நான் ஆட்டப்பட்டு அப்போ நான் அந்த போட்டு தான் அந்த அங்கே போட்டு வராங்க.
சும்மா கூப்பிடுவா.
பதினோரு ரூபாய் கேட்டாச்சா? அப்போ குறால் அவ்வளோ தெரியும், குறால் அவ்வளோ தெரியும். ஆடை விடுனேன்னு சொன்னேன், அதுக்கு மேலே வாங்கி கறிக்கொள்ள எவ்வளோ விடுறது?
நீங்களே வீர சொல்ல சொல்றீங்க.
நீ ஒன்று அனுசரிச்சு வர சொல்றியானே? ஏன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பதினோரு ரூபாய்க்கு கேட்டு சொல்றியா? எவனா உங்க புள்ளி எவனா கேட்கலாம் கொடுப்போம். இன்னைக்கு இன்னைக்கு கேட்டிருக்க மாட்டாங்க. கேட்கக்கூடிய ஆடு இன்னைக்கு கேட்டிருக்க மாட்டாங்க. இங்கே ஆடு இங்கே கிடக்கு, சீச்சின்னு கிடக்கு, எந்த ஆடு கிடக்கு, தேய் உரையில முறுத்து வச்சிருக்கேன். விடுனே போட்டேன் கேட்டேன், எல்லாம் பல்லு துணி கூட இல்லை. பல்லு இருந்தாலும் பரவாயில்ல, பல்லு இல்லை. அதை பிடிச்சிட்டு எட்டா பதினோரு ரூபாய் கேட்டேன் சொன்னேன், அவன் கேட்பேன். இப்போ இந்த இதை சொல்றீங்கன்னா சரிதான். குறாலு எவனு இருக்க இருக்க வாங்குவேன், ஏதாவது இதுக்கு நல்ல கெட்ட வாங்குவாங்க. ஆடை போய் எதுக்கு வாங்க போகிறாங்க? விடு போட்டு ஆடு கையில் காசு வாங்கிக்க விடு.
காசை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காசு என்ன நாங்கள் வாங்கி
அதை கொடுத்து அனுசரிச்சு கொடுக்குற மாதிரி தான் வாங்கத்தான் செய்ய போகிறோம். ரொம்ப உச்சியில் சொன்னா எப்படினே வாங்குறது? நம்மளுக்கு வாங்கி ஒரு நூறாயிரம் கிடைக்கணும்ல.
இல்லை, இதில் கிடைக்காம இருந்தா எப்படி ஆக?
ஆடு இல்லை இடம் நிற்கானே, ஆடு முரட்டுத்தனமாக இருக்கும். ஆனால் இடம் இருக்கு.